TNPSC Group 2 2A exam எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ அதை வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கண்டிப்பாக ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டான அதோட போர்ட்டலுக்குள்ளே உள்ளார போயிடலாம். போனதுக்கப்புறம் கீழே ஹோம் பேஜின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஹோம் பேஜுக்குள்ளே போயிடுங்க. போனதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு யூசர்னு இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உள்ளார போன உடனே உங்களோட லாகின் ஐடி கொடுத்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. கீழே கடைசியில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி ஏதாவது படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், செலக்ட் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோன்னு கொடுங்க. ஓகேவா? ஸோ எஸ்ன்னு கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ சப்போஸ் அதுவும் இல்லாமல் பாருங்கள், அதில் வந்து கன்ஃபார்ம் கேட்குது. ஸோ கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ சப்போஸ் நீங்கள் வந்துட்டு இல்லை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா மறுபடியும் கீழே போயிட்டு அதையே வந்துட்டு மறுபடியும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி காமிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி படிச்சிருக்கீங்களா, கரெக்டாக இருக்கா, 4 டேஸ் மட்டும்தான் இதுக்கு டைமு, இல்லைனா அந்த ஜாபுக்கு வந்துட்டு எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எஸ்ஸுனா எஸ்ஸுன்னு கொடுங்க. இல்லை நீங்கள் தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த செலக்ட் பண்ணி நோனா நோன் மாற்றிட்டு சேஞ்சுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆகிடும். ஸோ இது வந்து 4 டேஸ் தான் இதுக்கான லிமிட்டு. ஸோ 4 டேஸ்க்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறவங்க பண்ணி முடிச்சிருங்க. இது வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக பண்ணியிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக எல்லாருமே பண்ணியிருக்கணும். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டேட்டு. ஸோ இன்னையிலேருந்து 4 டேஸ் 25th வரைக்கும் வந்துட்டு டைம் இருக்குது. ஸோ நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் 25th அன்றைக்கி பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு சயின்ஸ் குரூப்பாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.